உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த படத்தின் ப்ரொடியூசர் ப்ளஸ் இந்த படத்தில் ஒரு சின்ன ரோல் நேற்று நடிச்சிருக்கிறேன். இந்த படத்தை பார்க்க வந்திருக்கிற எல்லாருக்கும் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் வந்து மிகவும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்து முடிச்சு ஒரு வருடங்களுக்கு பிறகு இந்த படம் திரைக்கு வருது. அதை பார்க்க வந்திருக்கிற உங்க எல்லாருக்கும் முதல்ல நன்றி. எல்லாத்துக்கும் முதல்ல நான் முக்கியமாக thank you சொல்ல வேண்டிய ஆட்கள் வந்து இப்போ இன்றைக்கு நீங்கள் இந்த படத்தை பார்க்கறதுக்கு உதவியாக இருக்கிற எங்களோட ஸ்பான்சர்ஸ், அதாவது வந்து இந்த திரையிடலை ஸ்பான்சர் பண்ணி உங்களுக்கு இந்த திரையை கொண்டு வந்து உதவி செஞ்ச அவங்களுக்கு நான் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். யரு travels, Lakshmika foundation, Senthil TV, Patricia fashion, Yazh IT, Reno private limited, Victoria international and Koothadi movie team, இவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு பார்க்க வந்திருக்கிற உங்களுக்கும் விலங்கு தெறிக்கும் டீம் சார்பாக பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த படத்தில் பணியாற்றிய அனைத்து கலைஞர்களுக்கும், நடிகர் நடிகைகள், கேமராவுக்கு பின்னால் ஒர்க் பண்ண கேமராமேன் இருந்து டெக்னிக்கல் சைடில் ஒர்க் பண்ண எல்லாருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். என்னால் இன்னைக்கு உங்களோட வந்து இந்த இடத்துல இருந்து இந்த படத்தை பார்க்க முடியலை. பட் என்ன சொல்றது, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எல்லாத்தையும் விட இதில் பெரிய ஒரு thanks சொல்ல வேண்டிய ஆள் பிரகாஷ், இந்த படத்தின் டைரக்டர். ஒரு என்ன சொல்றது, ஒரு அன்பிலீவபிள் டேலண்டோட இருக்கிற ஒரு ஆள் எனக்கு இந்த படத்துக்கு டைரக்டராக கிடைச்சது. I'm very thankful. And இந்த படத்தில் லண்டன்லேருந்து வந்து இந்த படத்தை நடித்து வில்லன் ரோலை எடுத்து நடித்து கொடுத்த அவருடைய பேரும் பிரகாஷ் தான், பிரகாஷ் நவரத்ன ராஜா, அவருக்கும் thank you. அதோட என்னோட சேர்ந்து இந்த படத்தை நடித்த எல்லாருக்கும் நன்றி. படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. உங்களுக்கு உள்ள காமெண்ட்ஸ் நெகட்டிவாக இருந்தாலும் பாசிட்டிவாக இருந்தாலும் நீங்கள் அதை முழு மனதோட எங்களுக்கு அதை சொல்லுவீங்கன்னு எதிர்பார்க்குறோம். நன்றி. படத்தை பாருங்க, பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை தாங்க. வணக்கம்.